بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال تعالى أيضا في آية أخرى: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال أيضا: فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபை புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே புனிதமான இடத்திலே இறை இல்லத்திலே பள்ளிவாசலிலே புனிதமான செயலை இறை வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளுடைய பட்டியலில் நல்லோர்களுடைய கூட்டத்தில் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சேர்த்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டு களித்திடும் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்து அருள்பாலிப்பானாக. மக்கமா நகருக்கு சென்று கஅபத்துல்லாவை தரிசித்து தவாப் செய்து சஃபா மர்வா எனும் மலைகளுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் போடக்கூடிய பாக்கியத்தை, ஜம்ஜம் நீரை ஜம்ஜம் கிணற்றுக்கு அருகிலேயே அருந்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. புனிதமான ரமலான் மாதத்திலே, புனிதமான நாம் ரமலான் மாதத்திலே இருக்கின்றோம். ரமலான் மாதம் என்பது திருக்குரான் ஷரீஃப் இறக்கி அருளப்பட்ட ஒரு மாதமாக இருக்கிறது. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ரமலான் மாதத்தை பற்றி அல்லாஹு தாலா திருக்குரான் ஷரீஃபிலே சொல்லும்போது ரமலான் மாதம் எத்தகையது என்று சொன்னால் அது திருக்குரான் ஷரீஃப் இறக்கி அருளப்பட்ட அல்லாஹுவால் வேதம் மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு மாதம் என்று ரமலான் மாதத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அந்த மாதத்தை யார் அடைகின்றார்களோ, ஃபமன் ஷஹித மின்கும ஷஹர் ஃபல்யசும், அந்த மாதத்தை உங்களிலே எவரேனும் அடைந்து கொண்டால் அதிலே நோன்பிருந்து அந்த மாதத்தை சங்கைப்படுத்தட்டும் கண்ணியப்படுத்தட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அந்த அல்லாஹுனுடைய வாக்கியத்தின் கட்டளையின் அடிப்படையிலே, அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கியதின் அடிப்படையிலே இந்த ஒரு மாதம் முழுவதும் நோன்பு வைப்பது முஸ்லிம்களின் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. யாரேனும் நோன்பை விட்டுவிட்டால், யாரேனும் நோன்பு நோக்காமல் இருந்துவிட்டால் அவர் எதற்காக நோன்பு நோக்கவில்லை என்பதற்கு தக்க காரணம் சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர் குற்றவாளியாக கருதப்படுவார். அந்த குற்றத்திற்கு மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே தண்டனை இருக்கிறது என்பதை முஸ்லிம்களாகிய நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஹதீஸும் குர்ஆனும் பேசுகிறது. நோன்பு வைக்க முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் இந்த ஆயத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். பமன்கான மின்கும் மரீத் அவு அலா சஃபர், நோன்பு நோற்பதற்கு தகுதியில்லாத நபர்கள் என்று குர்ஆன் சொல்லும் பொழுது, யாரேனும் உங்களிலே பயணி பிரயாணத்திலே இருந்தால் அவர் அந்த பிரயாணம் முடிந்ததற்கு பிறகு, அவருடைய பயணமெல்லாம் முடிந்ததற்கு பிறகு எத்தனை நாட்கள் அவர் பயணத்திலே இருந்தாரோ அதை எண்ணிக்கொண்டு பயணத்திலே வைக்க முடியாமல் போன அந்த நோன்புகளை எல்லாம் பிற்காலத்திலே பிறகுள்ள மாதத்திலே அவர் நோற்றுக்கொள்ளலாம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதுபோன்று நோயாளிகள் அவர்களும் நோன்பை விட்டு கொள்ளலாம். அவருடைய நோய் இந்த நாளுக்குள் தீர்ந்துவிடும், அல்லது இரண்டு நாட்கள், 2 வாரங்கள், அல்லது இந்த மாதம் மட்டும்தான் அவருக்கு நோய், அடுத்த மாதம் சரியாகிவிடும் என்று சொன்னால் அவரும் அந்த நாட்களை எண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய நோய் எப்பொழுது சரியாகிறதோ அப்பொழுது அவர் அந்த நோன்புகளை நோற்றுக்கொள்ளட்டும் என்று குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். யுரீதுல்லாஹு பிக்குமல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமல் உஸ்ர். அல்லாஹு தாலா உங்களுக்கு லேசையே நாடுகின்றான். அல்லாஹு தாலா உங்களுக்கு இலகுவானதையே நாடுகின்றான். உங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம், உங்களை துன்பப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹு தாலா ஒருபோதும் நாடுவதில்லை என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நோன்பை பற்றி, நோன்பினுடைய சட்டங்களை பற்றி பேசக்கூடிய வசனம் இவ்வாறு பேசுகிறது. நோன்பை விடுவதற்கு இரண்டே இரண்டு காரணங்கள் தான். ஒன்று, நம்முடைய பயணம், நாம் நம்முடைய ஊர்களிலே இருந்து வெளியூருக்கு செல்வது. இரண்டாவது நம்முடைய நோய். நோயிலே இரண்டு வகை நோய் இருக்கிறது. ஒன்று தற்காலிகமான நோய், இன்னொன்று தீர்க்கவே முடியாத மரணம் வரை இருக்கக்கூடிய நோய். அப்படிப்பட்ட நோயாளிகள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வயது முதிய வயதிலே உள்ள ஒருவர் நபிகள் நாயகத்திடத்திலே வந்து கேட்கின்றார், யா ரசூலுல்லாஹ், என்னால் நோன்பு நோக்க இயலவில்லையே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகத்திடத்திலே வந்து கேட்கும் பொழுது அவர், ஒரு ஏழைக்கு நீங்கள் காலை சகர் உணவும் ஒரு ஏழைக்கு இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய உணவும் நீங்கள் அளிக்க வேண்டும், இதுதான் உங்களுக்கான பரிகாரம் என்று. நோன்பு நோக்க முடியாத அவருடைய நோய் தீரவே தீராது, இனிமேல் இவரால் நோன்பு நோய்ப்பதற்கு சக்தியே கிடையாது என்று சொல்லக்கூடிய அந்த நபர்கள் இவ்வாறு செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நாம் ஏழைக்கு உணவளிப்பது நாம் நோன்பு வைத்ததற்கு சமமாக கருதப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நோன்பு என்பது ஏழைகளுடைய பசியை செல்வந்தர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய சூழலை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த நிலையிலே உங்களால் நோன்பு நோக்க முடியவில்லை என்று சொன்னால் ஏழைகளுக்கு உணவளித்து விட்டால் அந்த உணவு நீங்கள் நோன்பு நோற்றதற்கு பரிகாரமாக அமைந்துவிடும் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஒரு சஹாபி நபிகள் நாயகத்திடத்திலே வந்து அவர் நோன்பு வைத்த நிலையிலே ஒரு தவறான காரியம் செய்துவிட்டார் என்று வந்து சொல்கிறார். ஒரு நோன்பாளி சஹாபாக்களுடைய காலத்திலே நபிகள் நாயகம் வாழக்கூடிய அந்த காலகட்டத்திலே நடந்த சம்பவத்தை ஹதீஸிலே விவரிக்கிறார்கள். இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் போன்றவர்கள் எல்லாம் இந்த சம்பவத்தை சொல்கிறார்கள். ஒரு நோன்பாளி அவர் நோன்பு நோற்ற நிலையிலே தன்னுடைய மனைவியோடு கூடிவிட்டார், சேர்ந்து விட்டார், நோன்பாளியாக இருந்த நிலையிலே சேர்ந்து விட்டார். இப்போ நபிகள் நாயகம் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து அவர் இதை சொல்லி, நான் பாவம் செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், நான் பாவம் செய்து விட்டேன், நோன்பாளியாக இருக்கும்போது செய்யக்கூடாத ஒரு வேலையை, ஒரு விஷயத்தை நான் செய்து விட்டேன், இதற்கு என்ன செய்ய வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று நபிகள் நாயகத்திடத்திலே அவர் வந்து கேட்கும் பொழுது, உன்னால் 60 ஏழைகளுக்கு உணவளிக்க முடியுமா? உன்னால் இத்தனை நபர்களுடைய ஏழைகளுக்கு உணவளிக்க முடியுமா? இதோ நீ உணவளித்துக் கொள், அப்படி உணவளிக்க முடியும் என்று சொன்னால் நீ அப்படி இத்தனை நபர்களுக்கு உணவளித்து அந்த குற்றத்திற்கான பரிகாரத்தை தேடிக்கொள் என்று நபிகள் நாயகம் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதரிடத்திலே சொன்ன பொழுது அந்த மனிதர் உடனே சொல்கிறார், நான் ஏழையாக இருக்கிறேனே. அவர் அந்த சபையிலே கொஞ்சம் முடியாத ஒரு சூழலை நபிகள் நாயகத்திடத்திலே வெளிப்படுத்துகிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்று அமைதியாக இருந்துவிட்டு அப்பொழுது நபிகள் நாயகத்திற்கு ஒரு பேரிச்சம்பழம் மூட்டை வருகிறது. பேரிச்சம்பழம் மூட்டை வருகிறது. அதை பார்த்து கொண்டே இருந்த அந்த நபர் நபிகள் நாயகத்திடத்துல மீண்டும் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு இத்தனை நபர்களுக்கு நான் தானம் பண்ணக்கூடிய, தர்மம் செய்யக்கூடிய வலிமை என்னிடத்திலே கிடையாது. என்னப்பா செய்யணுங்கிற, இந்த வந்திருக்கு பாருங்க உங்களுக்கு பேரிச்சம்பழம், அதை கொடுத்தீங்கன்னா நான் போய் தர்மம் செஞ்சிருவேன் அப்படின்னு அந்த பேரிச்சம்பழத்தையே அவர் வாங்குவதிலே குறியாக இருந்து அதை பார்த்து கொண்டிருக்கின்றார். உடனே நபிகள் நாயகம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூட்டையை எடுத்து போய் தர்மம் செய். மீண்டும் அவர் அந்த இடத்தை விட்டு நகல.
மீண்டும் அந்த இடத்தை விட்டு அவர் அகலவில்லை, அப்படியே நிற்கிறார். நபிகள் நாயகம் மீண்டும் கேட்கிறார்கள், இப்ப என்ன பிரச்சனை? யா ரசூலுல்லாஹ், இந்த மதினாவிலே இங்கே இந்த ஊரிலே என்னை தவிர பரம ஏழை யாருமே இல்லை. அவர் சொல்கிறார், என்னை தவிர பரம ஏழை யாருமே இல்லை யா ரசூலுல்லாஹ். அப்ப என்னதான் செய்யணும்? அவருடைய நோக்கம் என்ன? அந்த மூட்டை எனக்கே வந்துவிட வேண்டும், அந்த மூட்டை, அந்த பேரிச்சம்பழத்தினுடைய மூட்டை எனக்கே வந்துவிட வேண்டாம். இப்ப நபிகள் நாயகத்திடத்தில் அவர் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் ஏழைகளுக்கு உணவளியுங்கள் என்று சொன்னீர்கள். நான் இப்ப போய் தேடி பார்த்தேன்னா என்னை தவிர மிகப்பெரிய ஏழை இந்த மதினாவிலே யாருமே இருக்க மாட்டார்கள். நான் என்ன செய்வது? ஓப்பா, இந்த மூட்டையை நீயே வச்சுக்க, உன்னுடைய பரிகாரத்தை அல்லாஹ் சரி பண்ணிடுவா, உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் போக்கிடுவான்னு சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் கடவாப்பல் தெரியக்கூடிய அளவிற்கு சிரித்ததாக ஒரு சம்பவத்தை, அது நோன்பு காலத்திலே நடந்த இந்த சம்பவத்தை ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். நமக்கெல்லாம் சந்தேகம், நோன்பு வைத்துவிட்டு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, காலையில் இருந்து மாலை வரை நாம் உண்ணாமல் இருக்கின்றோம். இப்படி நபிகள் நாயகத்திடத்துல இது மாதிரியான ஏராளமான சம்பவங்கள். இரண்டு பெண்கள் வருகிறார்கள் நபிகள் நாயகத்திடத்திலே. அவர்கள் இரண்டு பெண்களும் அவர்கள் வாந்தி எடுக்க வைக்கப்படுகிறார்கள். அதிலே வாந்தி எடுத்த அந்த சம்பவத்தை வைத்து நபிகள் நாயகத்திடத்திலே வந்து சொல்லும் பொழுது அந்த இரு பெண்களிலே ஒரு பெண் இரத்தமாக வாந்தி எடுக்கிறாள். அப்பொழுது நபிகள் நாயகம் அந்த பெண்ணை பற்றி சொல்லும் போது, நீங்கள் நோன்பு வைத்த நிலையிலே யாரையோ புறம் பேசி இருக்கிறீர்கள், பேசக்கூடாத வார்த்தைகளை பேசியிருக்கிறீர்கள், அதனால் இத்தகைய சூழல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் சொன்ன வரலாற்று சம்பவத்தை எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. நோன்பு வைத்துவிட்டு வாந்தி வந்தால் நோன்பு முறிந்து விடும் தான். ஆனால் வேண்டுமென்றே நாம் எடுத்தால் நோன்பு முறிந்துவிடும். இயற்கையாக வந்தால் நோன்பு முறியாது. சாதாரணமாகவே சாப்பிடக்கூடாத ஒரு நேரத்திலே நாம் சாப்பிடுகிறோம். அந்த நேரத்திலே நாம் சாப்பிடும்போது ஏதேனும் நம்முடைய உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத ஒரு சில ஆகாரங்களை சாப்பிட்டு விட்டோம் என்று சொன்னால் கொமட்டலோ வாந்தியோ வரலாம். அது வாய் நிரம்ப இருந்தால்தான் நோன்பு முறியும். நாம் எடுக்கக்கூடிய வாந்தி நம்முடைய வாய் நிரம்ப அது அதிகமாக எல்லை மீறி இருந்தால்தான் நோன்பு முறியும். லேசாக இருந்தால் நோன்பு முறியாது என்பது மார்க்கத்தினுடைய சட்டம். தானாக வந்தால் பிரச்சனை இல்லை, வேண்டுமென்றே நாம் வாந்தி எடுக்க முயன்றால் நம்முடைய நோன்பு முறிந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னொரு சம்பவம் நபிகள் நாயகத்திடத்துல இன்னொரு சம்பவம். ஒரு சஹாபி மறதியாக சாப்பிடுகிறார். மறதியாக சாப்பிட்டு விட்டார். உடனே நபிகள் நாயகம், என்னுடைய நோன்பு முறிந்து விட்டதா, என்னுடைய நோன்பு முறிந்து விட்டதா, நான் தெரியாமல் சாப்பிட்டு விட்டேன், நோன்பு என்று மறந்து நான் தெரியாமல் சாப்பிட்டு விட்டேன், என்னுடைய நோன்பு முறிந்து விட்டதா என்று நபிகள் நாயகத்திடத்திலே கேள்வி கேட்கப்பட்ட பொழுது நபிகள் நாயகம் சொன்னார்கள், வேண்டுமென்றே நோன்பு வைத்துக் கொண்டு தெரிந்தே ஒருவர் சாப்பிட்டால்தான் நோன்பு முறியும். தெரியாமல் அவர் எடுத்து சாப்பிட்டார், அதனால் நோன்பு முறியாது.
ஒரு வடையை சாப்பிட்டாலும் சரிதான், டீ கடையில நண்பர்களோடு இருக்கும் பொழுது தெரியாமல் நோன்பு என்று நாம் அறியாமலே மறதியாக டீயை குடித்து விட்டாலோ, அல்லது வீட்டிலே நம்முடைய மேஜைக்கு மேலே இருக்கக்கூடிய தண்ணீர் மக்கிலே உள்ள தண்ணீரை எடுத்து நோன்பு என்று தெரியாமல் வீட்டுக்குள் நுழைந்தவுடன் தண்ணீரை நாம் மறதியாக குடித்து விட்டாலோ நோன்பு முறியாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், அவருக்கு அல்லாஹு தஆலா குடிப்பாட்டினான். அவரை தண்ணீர் குடிக்க வைத்தது அல்லாஹு தஆலா, அவரை சாப்பிட வைத்தது அல்லாஹு தஆலா. மறதியாக ஒரு காரியத்தை நாம் செய்துவிட்டால் அதனால் நோன்பு முறியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். வமன் தஅம்மத, யாராவது வேண்டுமென்றே சாப்பிட்டால் அல்லது வேண்டுமென்றே தண்ணீர் குடித்தால் அதனால் தான் நோன்பு முறிந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பயணிகளை பற்றி சகாபாக்கள் ஒரு போர்க்களத்திலே இருக்கிறார்கள். இந்த போர்க்களத்தில் சில சகாபாக்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள், சில சகாபாக்கள் நோன்பு வைக்கவில்லை. இப்ப இரு சாரார்களும் நபிகள் நாயகத்திடத்தில் கேள்வி கேட்கிறார்கள், நாம் இத்தனை மைலுக்கு அப்பால் பயணப்பட்டு வந்திருக்கிறோமே, நோன்பை விட வேண்டுமா அல்லது நோன்பை வைக்க வேண்டுமா? நோன்பை விட்டுவிட வேண்டுமா அல்லது நோன்பை மேற்கொள்ள வேண்டுமா என்று நபிகள் நாயகத்திடத்தில் கேட்கும் பொழுது, உங்களிலே முடியும் என்ற நபர்கள், ஆரோக்கியம் இருக்கு என்ற நபர்கள், என்னால் நோன்பை மேற்கொள்ள முடியும் என்ற நபர்கள் நோன்பை வைத்துக் கொள்ளட்டும், முடியவில்லை என்று சொன்னால் நோன்பை விட்டுக் கொள்ளட்டும் என்று பயணிகளுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு முன்னைய காலகட்டத்திலெல்லாம் பயணம் இலகுவாகிவிட்டது. ஒரு ஊருக்கு ஒரு நாடுக்கு செல்வது கூட 5 மணி நேரத்திலே, 2 மணி நேரத்திலே அல்லது அரை மணி நேரத்திலே சென்னையிலிருந்து கன்னியாகுமரியை அடையக்கூடிய விமான போக்குவரத்தெல்லாம் வந்துவிட்டது. எனவே போக்குவரத்து இலகுவாக இருக்கிறது, செல்லக்கூடிய பயணம் நமக்கு வசதியாக இருக்கிறது, நம்மால் நோன்பு நோற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால் பயணிகள் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். இல்லை, நோன்புக்கு அது இடையூறாக ஆகிவிடும், நோன்புக்கு அது இடைஞ்சலாக ஆகிவிடும் என்று சொன்னால் பயணிகள் நோன்பு நோக்க தேவையில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே நோன்பு என்பது நம்மை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல. 11 மாதங்கள் நாம் உண்ணுகிறோம், உறவாடுகிறோம், நாம் அனைத்தையும் செய்கிறோம். ஆனால் நோன்பு காலத்திலே மட்டும் நாம் சாப்பிடுவதை நாம் தவிர்த்திருக்கின்றோம். அல்லக்கும் தத்தக்கோன், ஏனென்று சொன்னால் அல்லாஹுவை அச்சத்தால் பயத்தால் நெருங்குவதற்காக, நாம் இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, அல்லாஹுவிற்காக நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்றெல்லாம் சொல்கின்றோமே, என்னுடைய உணவை கூட அல்லாஹுவிற்காக விடுகிறேன். பகல் நேரத்தில் தான் ஒரு மனிதன் அதிகமாக சாப்பிட முடியும். இரவு நேரத்தில் ஒரு மனிதன் அதிகமாக சாப்பிட முடியாது, சாப்பிடுவதற்கு அவனுக்கு வாய்ப்பும் கிடைக்காது. அப்படிப்பட்ட சாப்பிடுவதற்கு தாகம் அதிகமாக எடுக்கக்கூடிய நேரமும் பகல் நேரம்தான்.
வெயில் அதிகமாக அடிக்கக்கூடிய நேரம், வேலைகளை செய்யக்கூடிய நேரமும் பகல் நேரம்தான். அந்த நேரத்திலே அல்லாஹுவிற்காக நாம் தண்ணீர் குடிக்காமல், பானங்கள் அருந்தாமல், அல்லது வேற ஏதேனும் சாப்பாடுகளை உணவுகளை உட்கொள்ளாமல் இருக்கின்றோம் என்று சொன்னால், அல்லாஹுவிற்காக நாம் எதையெல்லாம் செய்தோம் என்றெல்லாம் பேசுகிறோமே, அதை காட்டிலும் இப்படி செய்வது அல்லாஹு தஆலா நேசிக்கிறான். அஸ்ஸௌமுல் லீ, அல்லாஹு தஆலா பேசுவதாக நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், நோன்பு எனக்குரியது, நோன்பு எனக்குரியது. தொழுகையின் மூலமாக நீங்கள் சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம், தர்மத்தின் மூலமாக பிறருடைய வாழ்வை நீங்கள் காப்பாற்றலாம். நோன்பு என்பது எனக்கானது, அது எனக்குரிய அமல், அதற்கான கூலி நானாகவே மாறிவிடுகின்றேன் என்று நபிகள் நாயகத்தின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அல்லாஹு தஆலா பேசியதாக ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டப்படும். நோன்பு என்பது உண்மையில் அல்லாஹ்விற்குரியதுதான். இந்த அமலை யாருக்காகவோ அல்லது எதற்காகவோ மறைத்தோ மறைமுகமாகவோ நாம் இதை செய்ய முடியாது. உண்மையில் நாம் அல்லாஹ்விற்காக பேசாமல் இருக்கின்றோம், அல்லாஹுவிற்காக சாப்பிடாமல் இருக்கின்றோம், உண்மையில் நாம் அல்லாஹுவிற்காக தண்ணீர் அருந்தாமல் இருக்கின்றோம். எனவே இதற்கான கூலி அல்லாஹுவாகவே மாறிவிடுகின்றான், அல்லாஹுவாகவே நம்மிடத்திலே வந்து கூலியாக வந்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அத்தகைய நோன்பைத்தான் நாம் இருக்கின்றோம். நோன்புக்கு பிரத்யேகமாக அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலே ஒரு வாசல் வைத்திருக்கின்றான், ரையான் என்ற வாசல். சொர்க்கவாதிகள் ஒவ்வொரு வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள். அதில் அதிகமாக நோன்பிருந்தவர்கள் ரையான் எனும் வாசல் வழியாக அவர்கள் அழைக்கப்படுவதாக நோன்பாளிகளுக்கென்று அல்லாஹு தாலா ஒரு வரவேற்பு வாசலை சொர்க்கத்திலே வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு என்ட்ரி கேட்டிருக்கோம், சிலர்கள் சில வாசல் வழியா நுழைந்தரலாமான்னு. சொர்க்கத்துக்குள் நுழைவதற்கு ஏராளமான கியூ நிற்கும், ஏராளமான வரிசை நிற்கும். இப்ப நம்ம சின்ன ஒரு வரிசையில கூட எங்கேயாவது சைட்ல ஒரு கேப் கிடைச்சிடாதா, உள்ள போயிட முடியாதா நம்ம நினைப்போமா இல்லையா? நோன்பாளிகள் அவர்கள் வரிசையில நின்றால் ஒரு அறிவிப்பு செய்யப்படும், நோன்பாளிகள் யாரேனும் இருந்தால் ரையான் வாசல் வழியாக வாருங்கள். இப்ப நம்ம உலகத்துல பார்க்கிறோம், சின்ன சின்ன ஓட்டைகளிலே, சின்ன சின்ன இடங்களிலே எங்காவது நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் சென்று விட முடியாதா என்று. நாளை சொர்க்கம் என்பது மிகப்பெரிய உலகத்தையே அல்லாஹு தஆலா அழைத்து செல்லக்கூடிய ஒரு இடம். அது எவ்வளவு பெரிய கூட்டமாக இருக்கும். ஆதம் நபியிலே இருந்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துமார்கள் வரை எல்லோரும் கூட்டமாக நிற்பார்கள். அப்படிப்பட்ட இடத்துல நோன்பாளிகளை மட்டும் அல்லாஹு தஆலா தனியாக அழைத்து, நீங்கள் ரையான் என்ற வாசல் வழியாக உள்ளே வந்துருங்க, உங்களுக்கு தனி கேட் இருக்கு, நீங்கெல்லாம் இப்படி கூட்டத்தில் நின்றுகிட்டு இருக்க வேண்டாம், நீங்க உள்ள வந்துருங்கன்னு சொல்லி அல்லாஹு தஆலாவால் நோன்பாளிகளை அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாக்கியம் நோன்புக்கு இருக்கிறது. அது ரமலான் நோன்பு, மற்ற நோன்புகளுக்கு அல்ல. ரமலான் மாதம் யார் அதிகமாக நோன்பு வைத்தாரோ அந்த நோன்பாளிகளை ரையான் வாசல் வழியாக அல்லாஹு தஆலா அழைத்துக் கொள்கின்றான். இந்த நோன்பு என்பது நம்முடைய பாவங்களை கரிக்கிறது. இப்னு கசீர்ல இமாம் தப்சீருக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்வார்கள், ரமலான் என்பது உங்களுடைய பாவங்களை இல்லாமல் ஆக்கிறது. ஷஹ்ரு ரமலான் முகஃபிராத்துல் லிமா பைனகுன்ன, உங்கள் ஒரு வருடத்தினுடைய பாவங்களை எல்லாம் இந்த மாதம், இந்த மாதத்தினுடைய கண்ணியத்தின் பரக்கத்தின் பொருட்டால் அல்லாஹு தாலா உங்களுடைய பாவங்களை அழித்து விடுகிறார், பாவங்களை இல்லாமல் ஆக்கி விடுகிறார். பாவங்கள் இல்லாமல் ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். எப்படி கண்ணியப்படுத்துவது? நோன்பு வைக்காமல் நாம் கண்ணியப்படுத்த முடியாது. இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நோன்பு வைக்க வேண்டும். நோன்பு வைக்க முடியாதவர்கள், நோயாளிகளோ பிரயாணிகளோ, அவர்கள் என்ன பித்யாவை கொடுக்க வேண்டுமோ அந்த பித்யாவை கொடுத்து இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். இரவு நேரங்களிலே தொழுது இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். திருக்குரான் ஷரீஃபை ஓதியோ அல்லது காதுகளால் கேட்டோ இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டாம். இப்படி கண்ணியப்படுத்தியவர்கள் நாளை சொர்க்கத்திற்குள் அழைத்து செல்லப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பற்றி, ரமலான் மாதத்தினுடைய கண்ணியத்தை பற்றி சொல்லி காட்டினார்கள். இதா ஜா ரமலான் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா வ குல்லிகத் அப்வாபுன் நார். ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறந்து வைக்கப்படுகிறது, நரகத்தினுடைய வாசல்கள் அடைத்து வைக்கப்படுகிறது. சுல்லிலத்து ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய கண்ணியத்தை பற்றி, மகத்துவத்தை பற்றி சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த ரமலானை நாம் தக்வாவால் நிரப்பிக் கொள்ள வேண்டும். நம்முடைய இறையச்சத்தின் மூலமாக நம்முடைய இல்லத்தையும் சரி, நம்முடைய இஸ்லாத்தையும் சரி, நம்முடைய ஈமானையும் சரி, இறையச்சத்தால் இந்த ரமலானை நாம் நிரப்பிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை பயப்படுவதின் மூலமாக, உண்மை பேசுவதின் மூலமாக, நம்பிக்கையாக இருப்பதின் மூலமாக, நல்லதை செய்வதின் மூலமாக, குடும்பத்தாரோடு அன்போடு அரவணைப்போடு பழகுவதின் மூலமாக, குடும்பத்தாரை நேசிப்பதின் மூலமாக நம்முடைய உற்றார்களை, உறவினர்களை, அன்பர்களை, நண்பர்களை அரவணைத்து செல்வதின் மூலமாக இந்த ரமலானை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த ரமலானில் கூட நாம் ஒருவரை ஒதுக்கினோம் என்று சொன்னால், ஒருவரை நேசிக்காமல் விட்டோம் என்று சொன்னால், இந்த ரமலானில் நாம் ஒருவரை நேசித்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்மை நேசிக்கின்றான். அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றார். இந்த ரமலானில் ஒருவருடைய குற்றத்தை, ஒருவருடைய பாவத்தை, குறைகளை நீங்கள் மறைத்தால், மன்னித்தால் அல்லாஹு தாலா உங்களுடைய குறைகளை, உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். புனிதமான மாதம் இது.
இந்த மாதத்துல நீங்க ஒரே ஒரு ஃபர்லை தொழுதால் 70 ஃபர்லு தொழுவதற்கு சமம். ஒரு தடவை நீங்க லுகர் தொழுகை தொழுதால் 70 தடவை லுகர் தொழுகைக்கு சமமாக இந்த மாதம். இது இந்த 30 நாள்ல தான் இருக்கு. ஒரு 6 நாள் ஏற்கனவே போயிடுச்சு, இன்னும் 25 நாள் தான் இருக்கு. இந்த 25 நாள்ல நீங்க எவ்வளவு ஃபர்ல தொழுகிறீங்களோ அது 70 மடங்காக அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஏட்டிலே எழுதுகின்றான். இந்த மாதத்துல ஒரு சுபஹான் அல்லாஹ் சொன்னால் 70 தடவை சுபஹான் அல்லாஹ் சொன்ன நன்மை கிடைக்கிறது. ஒரு தடவை நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் 70 தடவை. உங்களுடைய ஈமானுக்கு அடிப்படையிலே, உங்களுடைய தக்வாவின் அடிப்படையிலே, உண்மையில் நீங்கள் அல்லாஹ்விற்காக இந்த காரியத்தை செய்திருந்தால் 70 அல்ல 700ஆக, 7 லட்சமாக, 7 கோடியாக கூட அல்லாஹு தஆலா உங்களுடைய ஏட்டிலே எழுதுவதற்கு காத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட நன்மைகளை அதிகம் தரக்கூடிய மாதம் ஷஹ்ருல் ஹைர், ஷஹ்ருல் முபாரக்கா, பரக்கத்து பொருந்திய மாதம், நன்மைகள் உடைய மாதம் என்று அல்லாஹு தஆலாவே சொல்லி காட்டக்கூடிய அற்புதமான மாதம். இந்த மாதத்திலே நன்மைகளை அதிகம் செய்ய வேண்டும். திக்ருகளை, இபாதத்துகளை, திலாவத்துகளை, சின்ன சின்ன நன்மைகளை, சின்ன சின்ன நற்காரியங்களை அதிகமாக நாம் செய்து கொள்ள வேண்டும். லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த நல்ல காரியத்தையும் இழிவாக கருதாதீர்கள். மின் தல்கி வஜ்ஹி அஹி, உங்களுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்து புன்முறுவல் பூப்பது கூட நல்ல காரியம்தான் என்று சொல்லி காட்டினார்கள். ஒருவர் ஒருவரை சந்திக்கும் போது மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக சந்திப்பது கூட நற்காரியத்திலே கட்டுப்பட்டதுதான். எனவே எந்த நல்ல காரியத்தையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். இந்த மாதத்திலே அதிகமான நல்ல அமல்களை செய்வதற்காக நமக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான மாதம். மற்ற நாட்களிலே நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் ஒன்று என்று சொன்னால், இந்த மாதத்திலே நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் 70லிருந்து 700 மடங்காக பல்கி பெருகி உங்களுக்கு உங்களுடைய ஏட்டிலே நன்மை எழுதப்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. மற்ற நாட்கள்ல 8 மணிக்கு மேல பள்ளிவாசல பூட்டிடுவாங்க. இந்த மாசத்துல பாருங்க, 10, 10:30 வரைக்கும், 11 வரைக்கும் சில இடங்கள்ல கியாமுல் லைல் தொழுகைன்னு சொல்லியே திறந்து வச்சிருக்காங்க. சகர் வரைக்கும் திறந்தே இருக்கு. சகர் வரைக்கும். வேற மாதங்கள்ல நீங்க இப்படி திறந்து வச்சிருக்கிறது பார்க்க முடியுமா? இப்படி பள்ளிவாசல் திறந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே கூட நம்மால் பள்ளிவாசலிலே சென்று தொழ முடியவில்லை என்று சொன்னால், கியாமுல் லைல் இருக்கா இல்லையா, தராவிஹ் இருக்கா இல்லையா என்ற சர்ச்சைக்குள் போகாமல், தொழுகை உண்டுதானே மார்க்கத்திலே, தொழுகை இஸ்லாத்திலே உண்டுதானே, எத்தனை ரக்காத்து வேண்டுமானாலும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், பள்ளிவாசல் திறந்திருக்கும் போதுதான் தொழ முடியும். ஏத்திகாஃப் என்று சொல்வார்கள், அது ஒரு நாள் முழுவதற்கும் இருக்க வேண்டும் என்று அவசியம் அல்ல. இஷா தொழுகையிலே இருந்து நீங்கள் தராவிக தொழுகை கூட நேரம் இருக்கா இல்லையா, அது 1 மணி நேரம். அந்த 1 மணி நேரம் கூட நம்மளால் பள்ளிவாசல்ல இருக்க முடியல. அது ரமலானிலே கூட இந்த காலகட்டத்திலே பள்ளிவாசலுக்குள் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தரலன்னு சொன்னா, நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் ரமலான் வந்துருச்சுன்னு பைபாஸ்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க. பைக்ல எங்க போறாங்க? பைபாஸ்ல பைக்ல போறதுக்கு அவருக்கு நேரம் இருக்கு. ஆனா பள்ளிவாசலுக்குள்ள வந்து சப்புல நிக்கிறதுக்கு தான் நேரம் இல்லை.
பைபாஸ்ல பைக்கில் போறாரு இவரு, அது யமகால RXDல இன்னும் பெரிய பெரிய பைக்கில் பறந்து போறாரு, யாரையோ பிடிக்கிறதுக்காக. இஸ்ராயல் இவருக்கு பின்னாடியே துரத்திக்கிட்டு வரான்னு தெரியாம. ஆனா சப்புல வந்து பள்ளிவாசலுக்குள்ள நின்று அந்த ஒரு மணி நேரம் இவர் அல்லாஹுவிற்காக குனிந்து நிமிர்வதற்கு இவருக்கு நேரம் இல்லை. எத்தனை ஊர்கள்ல, நம்ம ஊர்ல மட்டும் சொல்லல, இது பல ஊர்கள்ல இருக்கு. இந்த மாதிரி சென்னைகள்லாம் பார்த்தோம்னு சொன்னா பசங்க அவ்வளோ பெரிய, நீங்க சொல்லுங்க அஜர்த்து கொஞ்சம், இரவு நேரங்களில் எங்க பையங்க உலாத்துறாங்க, அங்க போறாங்க இங்க போறாங்க, எங்க போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல, சகர் வச்சுட்டு வீட்டுக்கு வருவாரா இல்லையான்னு தெரியல, நான் பெட்ல தேட வேண்டியிருக்கு, உள்ள வந்துட்டா படுத்திருக்கானா இல்ல வெறும் தலைவாணியை வச்சு பெட்ஷீட்டை போட்டு மூடிட்டு போயிட்டானான்னு நாங்க பயப்பட வேண்டியிருக்கு, எங்க புள்ள எங்க வீட்டுக்கு வந்துட்டானான்னு நீங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அஜர்த்துன்னு சொல்லக்கூடிய பள்ளிவாசல்களிலே இந்த மாதங்கள் நீங்கள் நிரப்பி உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். ரோடு உங்களை கூப்பிடவில்லை, வீதி உங்களை கூப்பிடவில்லை, கடைத்தெரு உங்களை அழைக்கவில்லை, பள்ளிவாசல் உங்களை அழைக்கிறது. ஜன்னத்தின் பக்கம், சொர்க்கத்தின் பக்கம், ரய்யான் எனும் வாசலின் பக்கம், தக்வாவின் பக்கம், இறையச்சத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதத்திலே பள்ளிவாசலிலே வந்து சப்புகளை நம்மால் நிரப்ப முடியவில்லை என்று சொன்னால் வேறு எந்த மாதத்திலே நாம் நிரப்பிவிடப் போகின்றோம் சொல்லுங்கள்? 70 மடங்கு அதிகமான நன்மை. ஒரு நபில் தொழுதார், சுன்னத்தான ஒரு 2 ரக்காத்தை நீங்கள் தொழுதார், 70 தடவை குனிந்து நிமிர்ந்து சஜிதா செய்து ருக்கு செய்த நன்மைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருகின்றான் என்று சொன்னால் உண்மையில் அத்துணை பள்ளிவாசலும் தராவீஹ் தொழுகையிலே சப்புகள் காலியாக கிடைக்கிறது. 27 தவிர, 27 தவிர அத்தனை சப்புகளும் காலியாக இருக்கிறது. முஸ்லிம்கள் எங்கே சென்று விட்டார்கள்? தராவீஹ் தொழுகைக்கு கூட நேரம் இல்லாமல் முஸ்லிம்கள் எங்கே போய்விட்டார்கள்? தராவீஹ் தொழுகை யாருக்காக நடத்தப்படுகிறது? இளைஞர்கள் எங்கே? இஸ்லாமிய வாலிபர்கள் எங்கே? இஸ்லாமிய முதியவர்கள் எங்கே? அத்தனை பள்ளிவாசலிலும், சின்ன பள்ளிவாசல் மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல மேல பள்ளிவாசல் பெரிய பள்ளிவாசலுக்கு போனாலும் இதுதான் நிலையாக இருக்கிறது. தராவீஹ் தொழுகையில சப்புகளை பார்த்தால் அத்தனையும் காலியாக இருக்கிறது. அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒரு மாதம், அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய ஒரு மாதம், இறையச்சத்தை மெருகூட்ட வேண்டிய ஒரு மாதத்திலே இறையச்சத்தை கைவிட்டு விட்டோம் என்று சொன்னால் யார் ரமலானை அடைந்தும் தன்னை பாவ மன்னிப்பின் பக்கம், தக்வாவின் பக்கம், நன்மையின் பக்கம் நெருக்கிக் கொள்ளவில்லையோ அவர் அனைத்தையும் இழந்து விட்டார். அவர் அனைத்தையும் இழந்து விட்டார். இனிமேல் அடுத்த ரமலானைத்தான் நாம் தேட வேண்டும். அடுத்த ரமலான் ஒரு வருடம் காத்திருக்க வேண்டாம். வந்திருக்கக்கூடிய ரமலானை நாம் நன்மையால் அலங்கரித்துக் கொள்வோம், தொழுகையால் அலங்கரித்துக் கொள்வோம், இபாதத்துகளால் திலாவத்துகளால் நன்மையின் பக்கம் நம்மை நெருக்கிக் கொள்வோம். அல்லாஹு தஆலா அத்தகைய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹுதவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜமாத்தார்களுக்கு ஒரு சிறிய அறிவிப்பு. அரியலூர் மாவட்டம் குழுமூர் என்ற ஊரிலே இருந்து சுன்னத்துல் ஜமாத் கிழக்கு ஜும்மா பள்ளிவாசலுடைய கட்டுமான பணிக்காக, அந்த பள்ளிவாசலுடைய கட்டுமான பணி ஒரு 80-90% அளவே நிறைவடைந்து விட்ட நிலையில் இன்னும் ஒரு சிறிய அளவிலான மதரசா போன்ற கட்டுமான பணிகளுடைய வேலைகள் பாக்கி இருக்கதால் அந்த பணிக்காக நம்முடைய ஜமாத்தை நாடி உங்களிடத்திலே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த ரமலானிலே நீங்கள் அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும், அதற்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமான கூலிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே குழுமூர் சுன்னத்துல் ஜமாத் கிழக்கு ஜும்மா பள்ளிவாசலுடைய கட்டுமான பணிக்காக தாராளமாக உதவி செய்யுமாறு நிர்வாகத்தின் சார்பிலே அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஜும்மாவிற்கு பிறகு உங்களிடத்திலே அதற்கான ஆட்கள் நிற்பார்கள், அவர்களிடத்திலே தாராளமாக உதவி செய்யுமாறு அன்போடு உங்களிடத்திலே நிர்வாகத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். சுன்னத்துல்.